இயேசுநாதர் என்றால் அன்பே வடிவானவர், அன்பையே இந்த உலகுக்கு போதித்தவர். யாராவது உங்களில் உங்களை கன்னத்தில் அறைந்து விட்டால் பதிலுக்கு நீங்கள் அறையாமல் மறு கன்னத்தை காட்டுங்கள் என்று அகிம்சையை போதித்தவர். உங்களை வெறுப்பவர்களை கூட நீங்கள் நேசிக்க வேண்டும். உங்களை பற்றி கடுமையான விமர்சனங்கள் வைத்தாலும் கூட அவர்களுக்காகவும் நீங்கள் பிரார்த்தனை செய்ய வேண்டும் என்றெல்லாம் போதித்தவர் பணக்காரர்களிடம் மட்டும் ஏன் வெறுப்பை காட்டுகிறார்? ஏனென்றால் பணக்காரர்களிலும் நல்லவர்கள் இருக்கத்தான் செய்கிறார்கள். சில செல்வந்தர்கள் என்ன செய்கிறார்கள்? அன்னதானம் செய்கிறார்கள், ஏழை குழந்தைகளுக்கு படிப்பு செலவுக்கு பணம் தருகிறார்கள், கோவிலுக்கு நன்கொடை தருகிறார்கள். இப்படி நல்லது செய்கிற பணக்காரர்களும் நாட்டில் இருக்கத்தான் செய்கிறார்கள். ஆனால் இயேசுபிரான் என்ன சொல்கிறார்? பணக்காரர்கள் பரமண்டலத்தில் பிரவேசிப்பதை விட ஊசியின் காதில் ஒட்டகம் நுழைவது எளிது என்கிறாரே. அப்போ நல்ல குணம் படைத்த பணக்காரர்களும் பரமண்டலத்தில் பிரவேசிக்க முடியாதா?